தமிழ் சினிமா இந்த 6 மாத காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த படங்களின் வெற்றி சதவீதம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகும் அப்படின்னு நினச்ச படங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவிருக்குது. எப்படியும் ஹிட் ஆகும்னு நினச்ச படங்கள்லாம் ரொம்ப ரொம்ப சுமார்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. எல்லாத்தையும் விட மிகப்பெரிய டிசாஸ்டராக தான் இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி. அதில் வந்து அதிசயமாக ஒரு Madhagadha Raja, Dragon, Good Bad Ugly, Tourist Family இந்த மாதிரியான சொல்லிக்கொள்ளும்படியான படங்கள் தான். இப்போது இனிமேலாவது இந்த படங்கள் மிகப்பெரிய அளவு வெற்றி பெறணும் அடுத்த 6 மாதத்தில் அப்படிங்கிறது ரசிகரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாம் தோல்வி அடைஞ்சால் அவங்களுக்கு இன்னொரு பாதிப்பு இருக்குது அந்த தயாரிப்பாளருக்கு. என்ன அப்படின்னா, ஓடிடியில் சேட்டலைட்டில் இவங்கெல்லாம் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கடுப்பாவாங்க, அந்த சேல்ஸ் ரேட்டை கம்மி பண்ணுவாங்க. ஒருவேளை இன்னும் விற்கல, இனிமேல் தான் விற்கணும்னா நிலமை அதை விட மோசம். ஸோ இதையெல்லாம் உணர்ந்த தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு படம் நல்லா இருக்கோ இல்லையோ அந்த படங்களுக்கு சக்ஸஸ் மீட்டை வைக்கிறாங்க. அதாவது இதை பெரிய ஹீரோக்கள் பண்ணுவாங்க. படமே ஓடிக்காது, 500 கோடி 600 கோடி வசூல்மாங்க, படம் அட்டர் ஃப்ளாப்பாக இருக்கும், ஆனால் சக்ஸஸ் மீட் வைப்பாங்க. அதை கொஞ்சம் அப்படியே பாசாங்காக பூசி மெழுகி thanks giving மீட்டு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் தான் வச்சுக்கோங்க. இது பெரிய படங்கள் பண்ணால் ஓகே, சின்ன படங்கள் எதுக்கையா பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இந்த விஷயந்தான். ஏன்னா இந்த அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் போன்ற ஓடிடி நிறுவனங்களுக்கு இந்த படம் வெற்றி தான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை பிம்பத்தை கொடுத்தா மட்டும்தான் அவங்க சொன்ன தொகைக்கு வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பேரம் படியும். இந்த மாதிரியான விஷயங்களால தான் சின்ன சின்ன படங்கள் கூட ரிசல்ட்டு முன்ன பின்ன இருந்தாலும் அந்த படங்களின் ஓடிடி சேல்ஸுக்காகவே சக்ஸஸ் மீட்டை கொண்டாடுறாங்க அப்படிங்கிற விமர்சனம் வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் இப்போது தொடர்ந்து ராமோட பறந்து போ, அப்புறம் 3BHK, இப்போ பீனிக்ஸ், இந்த மாதிரியான படங்கள்லாம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா thanks giving மீட்டு, சக்ஸஸ் மீட்னு வைக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா சேல்ஸ் அடி வாங்கிடக்கூடாது ஓடிடியில் அப்படின்னு தான் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை சினிமாக்காரங்களே சொல்கிறாங்க சோசியல் மீடியாவில். ஸோ இந்த படங்களில் உண்மையாலுமே வெற்றி படம் என்ன அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.